வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து தினமொரு கோலத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு விளக்கு மாதிரி, ஒரு சந்தன பேழை மாதிரி இருக்கிற ஒரு அழகான சிக்கு கோலம் தான் பார்க்க போறோம். நம்ம பாரம்பரிய கோலம். இதுக்கு வந்து ஏழு புள்ளி வச்சுக்கோங்க. ஏழு புள்ளி வச்சுட்டு அந்த சைடு ரெண்டு நான் வைக்கிற மாதிரியே பார்த்துட்டு கேப் விட்டு ஒரு இது விட்டு திருப்பி மீதி இருக்கிற பேலன்ஸ் வந்து மொத்தம் ஏழு. அதுல கீழே ரெண்டு வருஷம் வைங்க, நடுவுல ஒண்ணு விட்டுருங்க. நாலுக்கு நாலு ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து அந்த மேல நாலு கொண்டு வர மாதிரி, அதாவது இது ஒரு சந்தன பேழை டிசைனுக்கு வர மாதிரி உள்ளது. ஸோ அதை எப்படி வச்சிருக்கீங்களோ அதே மாதிரியே நீங்க வைங்க, சூப்பரா இருக்கும். இது வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் ரொம்பவே சுலபம். இதே மாதிரி ஒரு பக்கம் வச்ச மாதிரி அடுத்த புறமும் அதே மாதிரி புள்ளி வைக்கணும். நாலு, அதுக்கப்புறமா அந்த சைடு ஒரு நாலு, நடுவுல ஒண்ணு வந்து அந்த சேர்ந்து வர்றதுக்காக தான், அந்த இடுக்கு வர்றதுக்காக தான் அந்த ஒண்ணு விட்டுருக்கோம். இப்ப அந்த புள்ளி நான் வச்சதுக்கு அப்புறம் பாக்குறப்பயே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் தெரியும். இவ்வளவு அழகான அந்த புள்ளி கீழே பாட்டம் முடிச்சுட்டு மேலே கொண்டு போகணும். மேல கீழே வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேட்டர்ன் வந்து நம்ம ஏற்கனவே வந்து மூணு புள்ளி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இந்த பேட்டர்னை சுத்தி கொண்டு வாங்க. இந்த மாதிரி சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கீழே ஒரு பேஸ் மாதிரி, அதாவது கிண்ணத்தோட கீழே இருக்கிற அந்த அடிபாகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுத்தி கொண்டு வந்துட்டு அந்த நடுவுல இருக்கிறத அந்த ஒண்ணு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஏழு புள்ள, அந்த இடத்துக்கு கொண்டு வந்து மேல இருக்கிற அந்த பாகத்துக்கு கொண்டு போகணும். இந்த இடத்துல இருந்து முடிச்சு மேல கொண்டு வாங்க. மேல கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு பேரா வந்து அந்த கிண்ணம் மாதிரி இருக்கிற மேல இருக்கிற அகண்ட பாகத்துக்காக நம்ம கொண்டு போறோம். அது ஒரு பக்கத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போறோம். எப்படி நான் போறேன்னா, அது ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்பவே சுலபமா இருக்கும். அது ரொம்பவே ஈஸியாவும் இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இதை சுத்தி எட்டு எட்டா வர மாதிரி போட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதே பாகத்தை அந்த நாலு முடிச்சதுக்கு அப்புறம் மேல் பகுதிக்கு அந்த மாதிரியே கொண்டு போகணும். இந்த மாதிரி சுத்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பாகத்தை நம்ம முடிச்சிடலாம். மேல அடுத்த பக்கம் ஒரு சைடு திருப்பி ஒரு பக்கம் மேல கொண்டு போகணும். இந்த மாதிரியே சுத்தி ரெண்டு புறமும் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஒரு அழகான ஒரு சந்தன பேலா உங்களுக்கு ரெடி ஆயிடும். ரொம்பவே ஈஸி, ரொம்பவே கியூட்டா, ரொம்பவே அழகா. அடிக்கடி நம்ம வந்து வீட்டுல விசேஷம் அப்படின்னா இந்த கோலத்தை வந்து நீங்க போட்டு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த பாரம்பரியமான சிக்கு கோலம் ஒரு பக்கம் போட்டு நான் அதை அப்படியே வந்து இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு சுத்தி போட்டு காட்டுறேன். இப்ப பாருங்க, சுத்தி பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். இந்த சுத்தி இந்த எட்டு மாதிரி கொண்டு வந்து கீழே கொண்டு போய் மேலே இழுத்து எட்டு வடிவத்துல இங்க இருந்து ஹார்ட் ஷேப் மாதிரி கொண்டு வந்து சுத்தி கொண்டு வந்தா முடிஞ்சிச்சு. ரொம்பவே அழகா இருக்குல்ல? கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான கோலத்துல அருமையான விஷயத்துல சந்திக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.